ஆகமத்தை எதிர்ப்பவரா Manikkavasaka? ஞானபாதம் என்பது முற்றிலும் அருவம், உருவமாக வழிபடுவது, அருவுருவாக லிங்கத்தை வழிபடுவது. அடிப்படை என்னன்னு புரியாமல் அது மா மாற்றி வச்சுட்டு பண்ணுறீங்க. அதை வச்சுட்டு உடனே அந்த இறைவனுடைய கட்டளையினால் அந்த கோயிலை, அந்த காலத்தில் நந்தி கிடையாது, சண்டீசர் கிடையாது. Manikkavasaka கட்டும்போது திருவடிகள்லாம் வச்சு கட்டலை. சார் உங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லிட்டு போனாரான்னு சொல்லாதீங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமசிவாயா யூடியூப் சேனல் நேயர்களை இன்று சிறப்பு விருந்தினரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இன்று சந்திக்கவிருக்கும் ஐயா அவர்கள் பல சிறப்புகள் பெற்றவர். அந்த சிறப்பு விருந்தினர் செந்தமிழ் வேள்வி சதுரர் என போற்றப்பெறும் ஆன்மீக வல்லர் மூப்பே சத்தியவேல் முருகனார் அவர்கள். ஆவுடையார் கோயிலில் பானமின்றி காணப்படும் ஆவுடையின் உண்மைத்தன்மை விளக்கத்தையும் கூறவிருக்கிறார். அவர்களிடம் நம் கேள்வியை முன்வைப்போம். திருவாசகத்தேன் தந்த Manikkavasakarுடைய ஆவுடையார் கோயிலில் வந்து பானம் இல்லாமல் ஆவுடை இருப்பது, அது வந்து அதனுடைய உண்மை என்னன்றது இன்னும் விளக்கம் வந்து சரியாக மக்களுக்கு போய் சேரல.
ம் இருக்குது.
நீங்கள் தான் முழுமையாக விளக்கணும்.
இது வந்து தவறாகவே புரிந்து கொள்ளப்படுகிற ஒரு கேள்வி. அது மட்டும் இல்லாமல் தவறாகவே பல இலக்கியங்களே வந்துவிட்டன. அது பொதுமக்கள் பேசுகிறாள் என்பது ஒரு புறம், பின் பிற்கால இலக்கியங்களில் அது அதனுடைய கருத்துக்கு முழு முற்றிலும் மாறாகவே இலக்கியங்கள் கூட வந்துக்கிட்டு இருக்கு. அதை இதையெல்லாம் துரிசு நீக்கி பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஞானபாதத்திலே கட்டப்பட்ட கோயில். ஆகமத்தை எதிர்ப்பவரா Manikkavasaka? ஆனால் எல்லோரும் என்ன சொல்லணும், Manikkavasaka கோயில் கட்ட அது எந்த ஆகமத்துக்கும் ஏபில்லாதது என்றெல்லாம் நிறைய புத்தகங்கள் எழுதுகிறார்கள். எத்தனையோ புத்தகங்கள் வருகின்றன. அதெல்லாம் உள்ளே நுழைந்து பார்த்து தெரிந்து கொள்வதற்கு இல்லை. என்ன காரணம்னா ஆகமத்தில் என்ன பகுதி இருக்குது என்பது கூட தெரியாதவர்கள் தான் அதை எழுதுகிறார்கள். ஆகமத்தில் இருக்கிற பகுதி கிரியாபாதத்தில் இருக்கிறது, அப்புறம் யோக பாதத்தை வந்து எடுத்து எழுத முடியாது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு யோக நாயகி இருக்கா, யோகத்தை பற்றி நீங்கள் முழுமையாக எடுத்து காட்ட முடியாது. கிரியாபாதத்தில் நீங்கள் வச்சு காட்டலாம், அங்கங்கே எந்தெந்த இடத்துல வச்சு எப்படி பண்ணலான்னு காட்டலாம். ஞானபாதம் என்பது முற்றிலும் அருவம், ஆகவே அதை உங்களால் காட்ட முடியாது. ஆகவே என்ன பண்ணாங்கன்னா விட்டுட்டாங்க. ஞானபாதத்தில் வர்றதையும் விட்டாங்க, யோக பாதத்தில் வர்றதையும் விட்டாங்க. வெறும் கிரியாபாதத்தில் மட்டும்தான் கோயில் அமைத்தார்கள். அது சரியல்ல என்று நமக்கு நம்முடைய முன்னோர்கள் எடுத்துக்காட்டி மூன்றுமே அவனுக்கு வேண்டும். இறைவன் என்ன இருக்கான்னா அவன் அருவமா என்றால் அருவம்தான். இல்லை முற்றிலும் அருவமான இல்லை, அவனுக்கு உருவமும் உண்டு. இல்லை முட் அப்போ உருவம் இருக்குது என்று சொல்லி சொன்னீர்களானால் அப்போ அருவமும் உண்டு என்று என்று சொல்லுகிறீர்கள், உருவமும் உண்டு என்று சொல்லுவீங்கன்னா அதை இடைப்பட்ட நிலையான அருவுருவமும் உண்டு அல்லவா?
அது வந்து என்ன, ஒரு பொருள் என்று சொன்னாலும் அது மூணு நிலை இருக்கணுமே. உருவத்திலிருந்து மறுபடியும் அது அருவமும், அருவத்திலிருந்து அது இது அருவுருவமும், அருவுருவத்திலிருந்து அரு அருவமாக மாறுகிற மூன்று ஸ்டேஜஸ் வந்து எல்லா பொருளுக்கும் பொது, பரம்பொருளுக்கும் அது பொது. ஒரு பனிக்கட்டி உருவம், பனிக்கட்டி கொஞ்சம் சூடு பண்ணோம்னா நீர் கிடைக்குது. அது நீருக்கு தனியாக உருவம் கிடையாது. அது எந்த பாத்திரத்தில் ஊற்றுறீங்களோ அதுக்கு அந்த அந்த பாத்திரத்தினுடைய உருவத்தை அது எடுத்துக்கொள்கிறது இல்லைங்களா. வேறு இன்னொரு பாத்திரம் இன்னொரு உருவம் வந்துடுது. ஆகவே அது அருவம்னு சொல்ல முடியல, உருவம்னு சொல்ல முடியல. ஆகவே அது அரு உருவம் என்று சொல்லுகிறோம். அதுக்கப்புறம் அதையே நம்ம ரொம்பவும் சூடு பண்ணி ட்ரை ஸ்ட்ரீம் ஆக்கிட்டோம்னா ஆவியாக போகுது. ட்ரை ஸ்ட்ரீம் என்பது கண்ணுக்கே தெரியாது. பரம்பொருள் ஆவதற்கு காரணம் என்னென்னா, இந்த மூன்றுமே ஒரே நேரத்தில் இருக்கும். All at a time simultaneously is all the three. இதுதான் மிகப்பெரிய, அதனால தான் அது பரம்பொருள். ஆக என்ன பண்ணாங்கன்னா, இந்த உருவம் என்பது நம்ம தில்லையில் பார்க்குறோம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, உருவத்தை பார்க்குற இந்த இடத்துல அது பொதுன்னு பேர் இல்லையா. தில்லை பொது, பொதுநடம் கண்ட சொல்லி போற்றி போற்றி நம்ம அதெல்லாம் சொல்கிறோம். அப்போ தில்லை பொதுன்னு ஏன் சொன்னோன்னா, கடவுளை உருவமாக வணங்குகிறவன் இருப்பான், கடவுளை அருவுருவமாக லிங்கமாக வணங்குகிறவன் இருப்பான், கடவுளை அருவமாக வணங்குகிறவன் இருப்பான். இந்த மூன்றும் அவனுக்கு உண்டு என்பதை காட்டுவதற்கு எழுந்தது தான் தில்லை. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே உருவமானது நடராஜர், அங்கே அருவுருவமானது அருவுருவத்திலேருந்து உருவத்தை காட்டி, அந்த அருவ உருவத்தை காட்டுறதுலேருந்து அருவத்தை காட்டுவதற்காக அங்கே அந்த சிதம்பர ரகசியம் என்று சொல்லப்படுகிற அந்த ஆகாயம், சிதாகாயம் என்று சொல்வார்கள். கான்ஷியஸ் ஸ்கை என்று சொல்லுவாங்க. அது இந்த ஃபிசிக்கல் ஸ்கைக்கு இது கிடையாது, அறிவு கிடையாது. ஆனால் அது கான்ஷியஸ் ஸ்கை, அறிவுடையது, அது சிதாகாயம்னுவாங்க. ஸோ அப்போ அது வந்து அந்த மாதிரி வச்சுருக்காங்க இல்லையா. இந்த மூணு மூன்றையும் நீ வழிபட வேண்டும் என்று வைத்ததுனால தான் அதுக்கு தில்லை பொதுன்னு பேர். அதில் வந்து என்னென்னா, இந்த உருவமாக வழிபடுவதும் அருவுருவாக லிங்கத்தை வழிபடுவதும் அதற்கும் மேல் சிந்தனையுடையது அருவம். அது மிக சப்ளிமேஷன் டு the infinite ஸ்கொயர்னு வச்சுங்க, அந்த அந்த அளவுக்கு இருக்கும் அது. ஸோ அப்போ அது என்ன பண்ணோன்னா, உங்களுக்கு அது அது பெரிய விஷயம். அதைத்தான் ஞானம் சொல்லும். அதுதான் ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள். ஞானிகள்லேயே கூட நிறைய பேர் அந்த அளவுக்கு போக முடியாது, சில பேர் தான் போக முடியுதுன்னு சம்பந்தர் எடுத்து சொன்னார். அந்த ஞான நிலையை எழுதியது தான் Manikkavasaka. ஆகவே அவர் என்ன பண்ணார்னா, தில்லையில் இருக்கும்போதே அவர் என்ன பண்ணார், அங்கே ஒரு கோயில் கட்டினார். இன்றைக்கும் அது அங்கே இருக்குது. அதில் இதே மாதிரி தான் இதே கான்செப்டை தில்லையில் இருக்கிற அதை மட்டும் தனியாக எடுத்து காட்டி ஒன்று ஒரு கோயில் கட்டினார். பார்த்து புரிஞ்சுக்கிற அறிவு யாருக்குன்னா, அந்த அளவுக்கு அறிவு இருக்கவங்கன்னு யாருன்னா சில அருளாளர்கள் தான் இருந்தாங்க. அவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா, அதில் வள்ளலார் ஒருத்தர் அதை மட்டும் எடுத்து போய் வடலூரில் வச்சார், ஞான சபைன்னு வச்சார். ஆக இது வந்து முழுக்க முழுக்க ஞான பாதமாக. அவருக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, கோயில் கட்டும்போது அது அவருடைய வரலாறுலாம் தெரியும். அதுக்குள்ளே போகிற குதிரை வாங்க சொன்னாங்க, அவர் போனார், பொருள் வாங்கினார். பொருளை வந்து வழியில் தீக்கை கொடுக்கறது பெருமான் வருகிறார். அவர் வந்து அதை சிறுமை என்று இழாதே இணையடியை தூக்கி தலையில் வச்சுட்டு அவர் வந்து பெரிய அளவில் இது பண்ணார். அவர் கட்டளை எடுக்கிறார். அதெல்லாம் அந்த பாட்டெலாம் வருது, நாங்கள் என்னுடைய நூல்கள்லாம் பார்க்கலாம். கடவுள் மா மாமுனிவர் எழுதுனது அது ஒன்று தான் அத்தன்டிகேட்டட் இது மாத வாதூர்வடிகள் புராணம் என்று. ஏன்னா அவருக்குன்னு தனியாக வேறு புராணம் கிடையாது, ஒன்று தான். அதை நீங்கள் படிச்சிங்கன்னா ரொம்ப சரியாக சொல்கிறார். அதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்ச உடனே இவர் தன் கையில் இருக்க பணத்தெல்லாம் எடுத்து சாமிகிட்ட கொடுக்குறாரு. எனக்கு எல்லாம் இருக்கிறது அத்தனையும் அவ்வளோதான், உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு. ஆச்சரியம் என்னென்னா, அவர் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவர் கூட வந்த அரச பரிவாரங்கள் இருக்கு, அதெல்லாம் கையில் காதில் என்னென்னலாம் மாட்டியிருந்தோ அதெல்லாம் எடுத்து வச்சு சாமிகிட்ட கொடுத்துதான். அதெல்லாம் அந்த க கடவுள் மாமுனிவர் அழகாக சொல்கிறார். அதையும் எடுத்து கொண்டு எல்லாரும் கொண்டு போய் கொடுத்தாங்க. கட்டளை போது என்ன பண்ணார்னா, அவரே சொல்கிறார், நீ இதை வந்து நீ திருப்பணி செய்ய என்று சொல்ல, கொம்மை வரி முறைப்பணியால் ஒரு பாட்டே இருக்கும், திருப்பணி செய்ய என்னை விட்ட நான் உனக்கு திருப்பணி போய் பண்ணேன்றார். இந்த பணத்தெல்லாம் வச்சு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவர் கடவுள் நான் இதை வச்சு நான் என்ன பண்ணேன், நீ அதை வச்சு திருப்பணி பண்ணுன்றார். சரி, அப்போ என்ன திருப்பணி பண்ண சொன்னார்னா அவர் அவங்க திருப்பணி போய் பண்ணது தான் இந்த நம்ம பெருந்துறையான அந்த கோயிலை அவர் உருவாக்குறார். உருவாக்கும் போது அவருக்கு அந்த ஞான பாதம் ஞாபகம், ஆகமத்தில் ஞான பாதம், அந்த ஞான பாதத்தின்படி நடத்த வேண்டும் என்ற காரணத்தினாலே என்ன பண்ணுகிறார்னா, கீழே வந்து உருவமாகி அந்த ஆவுடையார் வைக்கிறார். அப்போ அந்த ஆவுடையார் என்பது கூட முழுமையாக ஆவுடையார் என்ற நிலையில் அவர் வைக்கலை. அது ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த இந்த ஆவுடையார் ஷேப்பில் வச்சு அங்கே வந்து தண்ணி வந்து அபிஷேகம் பண்ணி தண்ணி போகிற மாதிரி வச்சுருக்காரு, இல்லை. அது வந்து பீடம், அது வெறும் பீடம் தான் இருக்குது. அந்த பீடம் எதுனா தில்லையில் இருக்கிற பிரணவ பீடம். அந்த ஆகாய இது திறந்து பார்க்கறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பிரணவ பீடம்னு ஒன்று இருக்கும். அதுக்கு மேலே தான் இந்த அந்த உத்ராட்ச மாலை போட்டிருப்பாங்க. ஏன்னா அது ஆகாயத்துக்கு போட்ட ஒரு மாலை. அது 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 எங்கே இருக்குன்னா அந்த அந்த பீடத்து மேலே அந்த ஆகாயத்தை காட்டுவாங்க. அந்த பிரணவத்தை பீடத்தை அங்கே வச்சார் அவர். பிரணவ பீடத்தை அங்கே அப்படியே இது ரெப்ளிகா. அது பிரணவ பீடம் அது Manikkavasaka பின்னால் வந்தவர் தானே, அதுக்கு முன்னால் நடராஜர் கோயில் வந்துருச்சு. அதனால் அது முன்னால் அதுக்கு முன்னால் இருந்த பெரியவர்கள் ஞானபாதத்தை ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. அது சில பேர் தான் புரியுது, அது அவருக்கு புரிஞ்சது. அதனால் அங்கே வச்சார். நான் அதை அதை செய்கிறேன்னா புதுசாக இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு புரியட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவரை எடுத்து இது பண்ணுறார். ஆக அங்கே மேலே இருப்பது அத்தனை ஆகாயம் சித்தாகாயம், அருவமாக இருப்பது ஞானபாதம். இது ஞானபாதமாக இது இருக்கிறது என்பது புரிந்து கொள்ளாமல் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது வந்து பிற்காலத்தில் வந்தவங்க அதுக்கு இதுக்கும் ஆகமத்துக்கும் தொடர்பே இல்லைன்ட்டு. ஆனால் ஆகமத்தினுடைய உச்ச நிலை தான் ஞானபாதம், அதுவே தெரியல அவர்களுக்கு. அவருடைய எண்ணமே இது அருவமாக இருக்கணுன்றது எண்ணம், ஏற்படுத்தின ஒரு எண்ணம் அருவமாக இருக்கும். நீ போய் ஒரு இது ஒன்று வைக்கிறேன்னு அர்த்தம். அடிப்படை என்னென்னு புரியாமல் அது மா மாற்றி வச்சுட்டு பண்ணுறீங்க. அதை வச்சுட்டு உடனே அந்த அந்த இடத்துல பிரதோஷம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ எவ்வளோ ஒருத்தன் பண்ணுறானே. இப்போ இதெல்லாம் பிற்காலத்து வந்தவங்க தங்களுடைய அறியாமையை அவங்க வெளிப்படுத்தியிருக்காரு. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அதுக்கு மேலே நான் யாரையும் குறை சொல்ல முடியாது. இறைவனுடைய கட்டளையினால் அந்த கோயிலை Manikkavasaka கட்டுகிறார். அந்த இறைவனுடைய கட்டளையிலே என்ன பண்ணனா, உனக்கு இப்போ நான் ஞான தீக்கை கொடுத்துருக்கேன், நீ ஒரு திருப்பணி பண்ணிக்க என்று நீ செய்ய வேண்டியது ஞான திருப்பணி என்பதை அவருக்கு குறிப்பால் சொல்லுகிறார். ஆகவே ஒரு என்ன கட்டிய கோயிலை ஞானபாதத்தின் அடிப்படையிலே கோயிலை கட்டுகிறார். ஞானபாதத்தின் அடிப்படையிலே இருக்கிற கோயில்கள் இரநூத்தி எழுபத்தி நாலு தலங்களிலே இருக்கிற பாடல் பெற்ற தலங்கள் என்று சொல்லுகிறோமே, ஒரு மூணு நாலுக்கு மேலே கிடையாது. Thirupperundurai யிலேருந்து இங்கே தில்லைக்கு வந்து செட்டில் ஆகும்போது அதையே மறுபடியும் இன்னொரு தடவை அவர் கட்டுகிறார். ஏன் அது எடுக்கிறாருன்னா இறைவனுடைய கட்டளை. கட்டுன்னு சொல்லும்போது ஞானத்தினுடைய இதில் கட்டுன்னு சொல்ல. இப்போ ஒரு மேலே வந்து ஒரு லிங்கம் மாதிரிலாம் வச்சு அதுக்கு அது இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த என்ன அதுக்கெல்லாம் ஆகமங்கள் வந்து இப்போ இப்போ கையில் இருக்குது. அந்த ஆகமங்கள் வந்து எப்படி பண்ணணும், எந்த மாதிரி செய்யணும்னு கிரியாபாதம் இருக்குது. அது எந்த அளவுக்கு இருக்கணும், எந்த ஆயக்கட்டு இருக்கணும், ஒரு இது கருவறையில் எங்கேருந்து எவ்வளோ தூரத்தில் அந்த லிங்கத்தை வைக்கணும், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கண்காண நீங்கள் பார்ப்பது அது எல்லா கோயிலும் இருக்குது. இரநூத்தி எழுபத்தி நாலு இது டோட்டலி முழுக்க முழுக்க அது இது நான் சொன்ன ஒரு வார்த்தை என்னென்னா, இது வந்து நிறைய பேருக்கு தெரியாதுப்பா என்று சம்பந்தர் சொன்னது தான் சரியான சாட்சி. ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள். இப்போ அது அந்த மாதிரி ஞானத்தால் தொழ வேண்டிய ஒரு கோயிலே அவர் கட்டினார். அதனால் எப்படின்னா ஞானபாதமாக வச்சு அங்கே இருக்க வெட்ட வெளி இருக்கு பாருங்க, அந்த வெட்ட வெளி தான் அவன் ஆடுகின்ற தாண்டவம் இல்லையா? அந்த ஆனந்த தாண்டவம் அந்த வெட்ட வெளியில் அவன் ஆடுகிறான். அந்த அந்த வெட்ட வெளி இருக்கிறது. அந்த வெட்ட வெளி வந்து நீங்களும் நானும் நினைப்பது போல அறிவற்ற ஆகாயம் அல்ல. இப்போ நம்ம நேரில் பார்க்குறோமே அந்த அந்த ஆகாயம் போல அல்ல அது. அது சட ஆகாயம்னு பேர். ஆனால் அவன் அவன் வந்து பரம்பொருள் அதுவாக இருக்குமானால் பரம்பொருள் அறிவற்றவன் சொல்லுவது எவ்வளோ பேதமை. அதனால் அறிவற்றது அந்த அந்த ஆகாயம் அறிவ அவனும் ஆகாயம்தான், ஆன்மாவாகிய நாமும் ஆகாயம்தான். இந்த ஆன்மாவும் ஆகாயம்தான். ஆன்மா என்று சொல்வதற்கு என்ன பொருள்னா ஆகாய வடிவம்னு அர்த்தம். இந்த ஆன்மாவை விட அது இன்னும் மிக உயர்ந்தது என்றதுனால அது பரமான்மான்னும். வெளிக்குள் வெளிக்கடந்து பெரிய நிலையில் இருக்கிறத சில பேர் தான் தோணு. அதனால தான் என்ன பண்ணணும்னா ஆகமத்திலேயே கூட இது எல்லாரும் பார்க்கிற காமிகாகமம், காரணாகமம் அதெல்லாம் கோயிலுக்குரியது. கா இருக்கிற கோயில் அத்தனை கோயிலில் தொண்ணூறு பர்சன்ட் காமிகாகமத்தில் கட்டப்பட்டு ஒரு பத்து பர்சன்ட் அல்லது அஞ்சு பர்சன்ட் தான் வந்து இதில் இருக்கிறது. அப்போ மற்ற ஆகமங்களும் என்னாச்சு, பேப்பரில் இருக்குது. அதில் வந்து சொல்லப்பட்டிருக்க பல விஷயங்கள் தத்துவார்த்த ரீதியாக அவன் வந்து எடுத்து வச்சுக்கலாம், அவ்வளோதான். அதுக்குரிய இப்போ என்ன பண்ணணும், எப்பப்போ உங்களுக்கு தோணுதோ அதை அப்பப்போ இணைச்சிக்குப்பான். அது அப்படி ஒன்றா இருக்கலாமே தவிர தனியாக கோயிலெலாம் அது மாதிரி கட்டி மற்ற ஆகமங்களுக்கு இல்லை. மற்ற ஆனால் மற்ற ஆகமங்களில் ஞானபாதத்தும் ஒன்று இருக்கணுமே என்று கவலைப்பட்டவர்கள் எல்லாம் ஞானபாதத்தை கொடுத்தாங்க, அதெல்லாம் அழிஞ்சு போச்சு. ஆனால் விடாமல் அந்த ஞானபாதத்தை எடுத்து வச்சது வந்து மகுடாகமம் என்பது. தில்லையில் இருப்பது மகுடாகமம் தான். அந்த மகுடாகமத்தினுடைய உப ஆகமம் தான் மிருகேந்திர ஆகமம். இந்த மிருகேந்திர ஆகமத்தில் அந்த மாதிரி அந்த ஆகாயத்துக்கு ஏழு திரை போடணும் அப்படின்றதெல்லாம் வட வள்ளலார் எடுத்ததெல்லாம் அதுலேருந்து தான் எடுக்கிறார். அது ஏதோ பாம்பன் சுவாமியில் தகராலய ரகசியம் எடுத்து எழுதுறாரு. அப்போ அந்த இதெல்லாம் மிகப்பெரிய அருளாளர்களெல்லாம் கண்டது, அதை ரசித்தார்கள், அதை முழுமையாக எடுத்து பேசினார்கள். ஆனால் அவர்கள் எழுதிய இந்த புத்தகத்தை யாரும் படிக்கிறதில்லை.
இதுதான் பிரச்சனையே. ஆகவே இது முழுக்க முழுக்க ஞான, அதனால்தான் அருவமான அந்த ஆண்டவனுக்கு எதுக்கு நந்தின்னு வச்சாங்க? அங்கே நந்தி கிடையாது. இப்போ வச்சுக்காங்க, லேட்டஸ்ட்டாக தான் வச்சுக்காங்க. அந்த காலத்தில் நந்தி கிடையாது, சண்டீசர் கிடையாது. அது விழா நடத்துகிற பிரம்மோற்சவம் நடத்துகிறேன்னு வந்து வந்ததுனால அந்த பிரம்மோற்சவத்தில் எந்த விதமான இதுவும் இருக்காது. Manikkavasaka மட்டும்தான் எடுத்துன்னு வரப்படுவார் இல்லையா? அப்போ அவர் கிடையாது. இல்லை, அங்கே முழுக்க முழுக்க அந்த அருவமாக தான் ஆண்டவன் இருக்கிறார். அருவ அந்த அருவத்தினுடைய பிரதிநிதியாக தான் Manikkavasaka வருகிறார். இப்போ இவ்வளோ அடிப்படைகள் உள்ளே வைத்து கட்டப்பட்ட அந்த கோயிலை ஒரு விவரமும் தெரியாமல் இப்போ இத்தனை விவரம் வந்து நான் இப்போ நான் உங்களுக்கு சொன்னது அத்தனை விவரம் வந்து ஒரு தொல்லியல் அறிவாளருக்கு ஆய்வாளருக்கு தெரியுங்களா? தெரியாது.
அம்பாளுடைய பாதங்கள் அங்கே பாதங்கள் மட்டும் வைக்கப்பட்டுள்ளது. அது அப்புறம் வந்து ஒரு பொதுவாக ஒரு லிங்கம் வடிக்கும்போது தனித்தனியாக பானமும் ஆவுடையும் தனியாக வடித்து பானத்தை அமைச்சு அது மேலே வந்து ஆவுடையார் பொருத்துறது தான் வந்து முறை. ஆனால் இங்கே வந்து அது மாதிரி பொருத்தலை, அதே மாதிரி பாதம் மட்டும் வைக்கப்பட்டுள்ளது. அதனால் வந்து கட்டும்போது இது வந்து தடைப்பட்டிருக்குமா?
கட்டும்போது கட்டினவர் வந்து Manikkavasaka, Manikkavasaka ஞானபாதத்தில் கட்டியிருக்காங்க. நான் சொன்னேன் இது பின்னால் வந்து எத்தனை பிற்கால சேர்க்கை இருக்குது அதில். இப்போ வந்து அதுவே நீங்கள் ஏதாவது ஒரு கோயில் கட்டினீங்கன்னா அதில் வந்து என்ன பண்ணுவோன்னா ஒரு அதுக்கெல்லாம் கிரியாபாதத்தில் என்ன என்ன அது ஒரு சுற்று இருக்கணுமா, மூணு சுற்று இருக்கணுமா, ஏழு சுற்று இருக்கணுமா என்பதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு தத்துவார்த்தம் இருக்குது. இதில் அது மாதிரிலாம் உண்மை கிடையாது. இது இருக்கிற இது வந்து இந்த கருவறை இருக்குது பாருங்கள், அது ஒரு கு குறிப்பிட்ட இடத்துல இருக்குன்னா அதுக்கு எந்த வித மையப்படுத்தியும் இல்லை. அது சுற்றி இன்னொன்று இன்னொன்று பெருசாக இருக்குது. ஏன் அது சுற்றி இன்னொன்று ஒன்று பெருசாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தரால் கட்டப்பட்டது. அந்த இன்னும் சொல்ல போனால் கடைசியாக கடைசியாக வந்த திருவாரூர் ஆதீனம் கையில் எடுத்துக்கொண்ட பிறகு அவங்க சிலதெல்லாம் பண்ணாங்க. அப்போ நீங்கள் சொல்றது போல எப்படின்னா அந்த திருவடி என்பதெல்லாம் கூட என்னென்னா Manikkavasaka கட்டும்போது திருவடிகள்லாம் வச்சு கட்டலை. சார் அது உங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லிட்டு போனாரான்னு சொல்லாதீங்க. அது என்னென்னா அவர் பாடி வச்சிருக்கிறார். திருவடி என்றாலும் ஞானம் என்றாலும் அம்பிகை என்றாலும் உமை என்றாலும் பார்வதி என்றாலும் ஒரே பொருள். அதனால்தான் திருமுறைகளிலேயே அம்பிகையை பற்றி பாடினதுன்னு ஏதோ ஒன்று இருக்குன்னா திருவடி தாண்டகம்னு ஒன்று இருக்கும். அப்பர் சுவாமி பாடியது முழுக்க முழுக்க அது அம்பி அம்பிகையை பாடினது. திருவடி என்பது அம்பிகை குறித்தது. ஆகவே திருவடி என்ற அந்த நிலையில் இப்படி பாடியிருக்காங்க. பின்னால் வந்து சில அறிவார்ந்த ஞானிகள் எப்போ இருந்திருப்பாங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த அந்த பீடத்திலேயே அது வந்து அவன் தனியாக இல்லைன்றதை கொஞ்சம் காட்டலாமே, காட்டணும்னு அவசியம் இல்லை. ஆகாயத்தில் காட்டுறாங்களா, தில்லையில் காட்டுறாங்களா? இல்லை இல்லைங்களா? ஆனால் இவங்க என்ன பண்ண பின்னால் வந்து சேர்த்து இது வச்சிடலாமே, அது சும்மா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருவடி அங்கே வை. அந்த திருவடி அங்கே வச்சு அம்பிகையோடு ஏன்னா கூட சாமியோடு வந்து மாதொரு பாகனாக இருக்கிறான், கோழை கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்கன்னா அது அந்த இடத்துல வச்சு பா பார்த்தவங்க இதை வந்து தனியாக எடுத்து வச்சு யோகநாயகின்னு எடுத்து போட்டாங்க. அந்த அந்த யோகநாயகி இங்கேருந்து எடுத்து வந்து அந்த கான்செப்ட் பின்னால் வருது. யோகநாயகி அவர் வைக்கவும் இல்லை, Manikkavasaka வைக்கவும் இல்லை. அந்த கோயிலுடைய அமைப்புக்கும் கருவறைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் எந்த நேர்கோட்டிலையும் வரல. இதெல்லாம் பிற்காலத்து அடிஷன்ஸ்.